அன்பார்ந்தவர்களே, ஒரு ஏழை பணக்காரன் ஆயிட்டானா அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனுடைய உறவுகள் அவனை மறந்து விடுகின்றனர். இதிலிருந்து நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை மறவாதவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பேரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். எங்கள் அன்பு ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் எங்களுக்கு இரக்கம் காட்டுகிறவர், எங்களை அன்பு செய்கிறவர், எங்களை மறவாதவர் நீ ஒருவரே என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு செய்கின்ற நன்மை நன்மையான காரியங்களை செய்ய உம்முடைய அருளை தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.